சுசுகி நிறுவனம் கிராண்ட் விட்டாரா காரை இந்தியாவில் அறிமுகப்படுத்தி அதோடைய விற்பனை சிறப்பான நிலையில தான் இருந்துட்டு வருது. இந்த கார் மக்கள் விரும்புகிற வகையில் நிறைய விதமான ஆப்ஷன்ஸோட விற்பனைக்கு வருது. இருந்தாலும் இந்த காரை வாங்க நினைக்கிற நிறைய பேர் இதில் இருக்கிற எந்த இன்ஜின் ஆப்ஷனை சூஸ் பண்ணுற கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற வகையில் இந்த காருடைய இன்ஜின் ஆப்ஷனை அடிப்படையாக வச்சு சில நியூஸை இன்னைக்கான ஆட்டோமொபைல் நியூஸில் பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
மாருதி சுசுகி நிறுவனத்துடைய கிராண்ட் விட்டாரா கார் மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய கார்னே சொல்லலாம். இந்த கார் அறிமுகப்படுத்துனதுல இருந்தே நல்ல ஒரு சேல்ஸை தான் பார்த்துட்டு வருது. ஃபேமிலியோட டிராவல் பண்ண விரும்புற நிறைய பேர் இந்த காரை விரும்பி வாங்கிட்டு வராங்க. மாருதி கிராண்ட் விட்டாரா பொறுத்த வரைக்கும் இந்த கார்ல ஒரே ஒரு இன்ஜின் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. அது 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினா இருக்குது. ஆனால் இதில் சில வேரியன்ட்ஸில் மட்டும் மைல்டு ஹைபிரிட் சிஸ்டம் பொருத்தப்பட்ட என்ஜினும் இதில் விற்பனைக்கு வருது. அதாவது நேரடியாக பெட்ரோல் என்ஜின், ஹைபிரிட் பொருத்தப்பட்ட பெட்ரோல் என்ஜின்னு ரெண்டு விதமான ஆப்ஷனில் இந்த கார் விற்பனைக்கு கிடைக்குது. இதில் இந்த ஹைபிரிட் என்ஜின்ன்றது பெட்ரோல் என்ஜினோட சேர்ந்து கூடுதலாக எலக்ட்ரிக் மோட்டார் பேட்டரியோட பொருத்தப்பட்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே டிராவல் பண்ணுறப்ப இது எலக்ட்ரிக் பவரில் ரன் ஆகிற வகையில் இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக குறைவான பெட்ரோல் செலவில் அதிக தூரம் அதிக பவர்ல பயணிக்க முடியும். இதனாலேயே ஹைபிரிட் கார்ஸுக்கு மக்கள் மத்தியில மவுஸ் அதிகமாக தான் இருந்துட்டு வருது. இதோடைய கியர் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் மைல்டு ஹைபிரிட் பெட்ரோல் என்ஜின்ல 5 speed manual, 6 speed DC, CVT இந்த மாதிரியான கியர் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட இந்த கார் 91.1 bhp பவரையும் 122 NM dark திறனையும் வெளிப்படுத்துகிற திறன் கொண்டதாகவும் இதோடைய வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்கு. இதுவே ஹைபிரிட் இல்லாத நேரடி பெட்ரோல் என்ஜின் மட்டும் பொருத்தப்பட்டிருக்க வாகனத்தை பொறுத்த வரைக்கும் 101.64 bhp பவரும் 136.8 NM dark திறனை வெளிப்படுத்துகிற திறனோட இது வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாரா காரை பொறுத்த வரைக்கும் இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 10,99,000 இருந்து 20,09,000 விலையில சேல்ஸ் ஆயிட்டு வருது. இந்த விலை இதோடைய எக்ஷோரூம் ரேட்டு மட்டும்தான். ஆன் ரோட் ரேட்டு இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். நீங்கள் இப்போ எந்த என்ஜின் ஆப்ஷனை தேர்வு செய்யலான்ற குழப்பத்தில் இருக்கலாம். ஃபர்ஸ்ட்டு உங்கள் நீட்ஸை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த காரில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் வேணுன்றதை தெளிவுபடுத்திட்டு அந்த ஆப்ஷன் எல்லாம் எந்த வேரியண்ட்டில் இருக்குதுன்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வேரியண்ட்டில் ஹைப்ரிட் ஆப்ஷன் இருக்குதா இல்லையான்றதையும் செக் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நீங்கள் பெட்ரோல் வேரியண்ட்டை வாங்கணுமா இல்லை ஹைப்ரிட் வேரியண்ட்டை வாங்கணுமான்ற குழப்பம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த நேரத்தில் நீங்கள் முக்கியமாக கன்சிடர் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் அதோடைய மைலேஜ் தான். கிராண்ட் விட்டாரா காரை பொறுத்த வரைக்கும் மைல்டு ஹைப்ரிட் வேரியண்ட் வேகமாக போகிறப்ப இது கூடுதல் பவரை கொடுக்கறதால சாதாரண பெட்ரோல் வேரியண்ட்டுக்கும் ஹைப்ரிட் வேரியண்ட்டுக்கும் மைலேஜ் ரொம்ப பெரிய அளவில் வித்தியாசம் இருக்கும்.
Mild hybrid car 27.97 kilometre mileage கொடுக்கும். ஹைபிரிட் இல்லாத வேரியண்ட்டு 19.38 கிலோமீட்டர் அளவுக்கு மைலேஜ் கொடுக்கும். நீங்கள் காரை அடிக்கடி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ண யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மைல்டு ஹைபிரிட் ஆப்ஷன் ரொம்ப நல்ல தேர்வாக இருக்கும். இதன் மூலமாக நீங்கள் ஏகப்பட்ட பெட்ரோல் செலவையும் மிச்சப்படுத்த முடியும். அதுவே நீங்கள் காரை அப்பப்போ தான் நான் யூஸ் பண்ணுவேன், பெரிய அளவுலலாம் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ற நபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ஆப்ஷனே போதுமானதாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற எக்ஸ்ட்ரா ரேட்டுன்றது உங்களுக்கு பெரிய அளவில் பெட்ரோல் செலவை மிச்சப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கு பணமும் மிச்சம் ஆகாது. இதனால நீங்கள் பெட்ரோல் இன்ஜின் மட்டும் இருக்கிற காரை சூஸ் பண்ணுறதும் ஒரு வகையில் நல்லது தான். மாருதி சுசுகி கிராண்ட் விட்டாராவை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியோட டிராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற காராக இருக்கிறதால மக்கள் நிறைய பேர் இந்த காரை விரும்பி வாங்கிட்டு வராங்க. முக்கியமாக இது மாருதி நிறுவனத்துடைய தயாரிப்புன்றதால கூட மக்கள் மத்தியில் இந்த காருக்கு நல்ல வரவேற்பு இருக்குதுன்னே நம்ம சொல்லலாம். அப்படி நீங்கள் இந்த காரை வாங்குவீங்க அப்படின்னா என்ன காரணத்துக்காக வாங்குவீங்கன்றத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.